Hi friends, welcome to ThulasiMani Kitchen. Friends, இன்றைக்கி நம்ம மட்டன் குருமா பார்க்க போகிறோம். இது இட்லி, தோசை, சாப்பாடு எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும். வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் ஃபஸ்ட்டு ஒரு குக்கர் வச்சுட்டு அதில் ஒரு 3 ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிட்டேன். அது கூட சின்ன வெங்காயம் 2ஆக கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது வந்து ஒரு 200 கிராம் இருக்கும். அது சேர்த்துட்டு நல்லா வதங்கிடுது. இப்போ ஒரு தக்காளி, கொஞ்சம் கருவேப்பிலை, 2 பச்சை மிளகாய் சேர்த்து வதக்கிக்கிறேன். நல்லா வதங்கட்டும். இந்த டைமில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு 2 ஸ்பூன் அது சேர்த்துக்கிறேன். நல்லா வதக்கி விட்டு நான் ஒரு நிமிஷத்துக்கு மூடிக்கிறேன், நல்லா வதங்கிறதுக்காக. இப்போ ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க மட்டனை சேர்த்துக்கலாம். இந்த மட்டன் வந்து 200 கிராமு சேர்த்து நல்லா கலரி விட்டுக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி, கல் உப்பு, மிளகாய்த்தூள் 3 ஸ்பூனும் தனியாத்தூள் 4 ஸ்பூனும் சேர்த்துருக்கேன். குருமா நல்லாயிருக்குங்க. நீங்கள் எல்லாத்துக்குமே தொட்டுக்கலாம், சாப்பாட்டுக்கும் வச்சுக்கலாம், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மசாலாலாம் ஆட் பண்ணிவிட்டு நான் கிண்டி விட்டு தண்ணி ஊற்றிக்கிறேன் வேக வைக்கிறதுக்காக. திட்டமான தண்ணி ஊற்றிக்கிட்டால் போதும் வேகிறதுக்கு. இப்போ தண்ணி ஊற்றி குக்கரை மூடி வெயிட் போட்டு ஒரு 5 விசில் வர மாதிரி விட்டுக்கிட்டேன் நான். இப்போ குருமாக்கு தேங்காய் பேஸ்ட் அரைச்சிக்கலாம். கொஞ்சம் தேங்காய், சோம்பு ஒரு ஸ்பூனு, 3 பட்டை, 3 கிராம்பு சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு சட்டி வச்சுட்டு அதில் கொஞ்சம் எண்ணெய் சேர்த்து சோம்பு ஒரு ஸ்பூன் போட்டு கருவேப்பிலை கொஞ்சம் போட்டு நம்ம தாளிச்சிக்கிறோம் குருமாவை. இப்போ இது பொரிஞ்சதும் நம்ம வெந்த குழம்பு எடுத்து இதில் சேர்த்துக்கிறோம். இப்போ பாருங்கள், சேர்த்தாச்சு. இப்போ சேர்த்துட்டு நம்ம அரைச்ச தேங்காய் பேஸ்ட்டையும் நம்ம சேர்த்துக்கிறோம். சேர்த்து நல்லா கலரி விட்டுடலாம். கலரி விட்டு நான் கொஞ்சம் நேரம் மூடிக்கிறேன். இது நல்லா கொதித்து வரட்டும்.
இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இந்த டைமில் நான் வந்து ஒரு ஸ்பூன் மட்டன் மசாலா சேர்த்துக்கிறேன். கரம் மசாலாவும் சேர்த்துக்கலாம், உங்கள் விருப்பம் அது. இப்போ பாருங்கள், குழம்பு ரெடி ஆகிடுது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், குழம்பு ரெடி. இந்த குழம்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.